இலங்கை இந்திய அரசுக்கு இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள புரிந்துணர்வு உடன்படிக்கையின் கீழான இந்திய அரசாங்கத்தின் நாற்பத்தி ஒன்பதாயிரம் வீட்டு திட்டத்தை மூன்று கட்டங்களாக செயற்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்திய அரசாங்கத்தின் பதிமூன்று தசம் ஒன்று ஒன்பது பில்லியன் ரூபாய் நிதியுதவியில் இத்திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இதன்படி முதல் கட்டமாக தலா ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் முப்பத்தி எண்ணாயிரம் வீடுகள் அமைக்கப்பட உள்ளதோடு நான்கு தவணை முறையில் பயனாளிகளின் வங்கு கணக்குக்கு பணம் செலுத்தப்பட உள்ளது. இரண்டாம் கட்டமாக ஐயாயிரம் வீடுகள் அமைக்கப்பட உள்ளதோடு அதற்கான பணம் மூன்று தவணை முறையில் பயனாளிகளுக்கு நேரடியாக கையளிக்கப்பட உள்ளது. மூன்றாம் கட்டமாக ஆறாயிரம் வீடுகள் அமைக்கப்பட உள்ளன. இவை வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெயர்ந்த மக்களுக்காக செயற்படுத்தப்பட உள்ளன. இதனை தவிர மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தோட்ட தொழிலாளர்களுக்கென நான்காயிரம் வீடுகள் அமைத்துக் கொடுக்கப்பட உள்ளன. வடக்கு கிழக்கு வீட்டு திட்ட பணிகளின் மேல்குடியேற்றத்துக்கான ஜனாதிபதி செயலணி, வடக்கு அபிவிருத்தி மற்றும் பாதுகாப்பு பிரிவு ஆகியவற்றால் கண்காணிக்கப்பட உள்ளதோடு மத்திய மற்றும் ஊவா மாகாண வீட்டு திட்டங்களை பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு கண்காணிக்கவுள்ளது. இது தொடர்பிலான அமைச்சரவை பத்திரத்தை ஜனாதிபதி சமர்ப்பித்ததோடு அதற்கு அனுமதியும் கிடைத்துள்ளது.